ABS SOLAR TECH கூட இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாயக்கபாளையம்னு சொல்லிட்டு இங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி கிணத்துக்கு ஒரு ரெண்டு ஹெச்பி மோட்ரு, அதாவது முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் பேனலில் ஒரு எட்டு பேனல் போட்டு கொடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா விஎஃப்டி டிரைவ் வச்சு கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மேக்கடு ஜேஜே மோட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மோட்டார் தான் செஞ்சு கொடுத்துருக்குறோம். பேனல் பாருங்கள், முந்நூற்றி நாற்பதில் எட்டு பேனல் நம்ம சமைச்சு கொடுத்துருக்குறோம். எட்டு பேனல் அமைச்சு கொடுத்து மோட்டார் வந்து அதாவது மோட்டாரும் கண்ட்ரோலும் வந்து பார்த்திங்கன்னா ஜேஜே பம்போடுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜேஜே கம்பெனின்றது நம்ம கோயம்புத்தூர் மேக்கடு தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டியில் நாலு இல்லை அஞ்சு பேனல் போட்டால் கூட நல்ல ஃபோர்ஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா பெனிஃபிட்டானது தான். மோட்டார் பாருங்கள், நம்ம நார்மல் ஏசி மோட்டார் என்ன ரகத்தில் இருக்குமோ அதே சேமில் தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. மோட்டாரோட மேனுஃபேக்சரிங் எல்லாமே பியூர் ஏசி மோட்டார் ரெண்டு ஹெச்பி அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இது என்னென்னா பிஎல்டிசி, இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி காயில் எல்லாம் வைண்டிங் எல்லாமே நார்மல் ஏசி மோட்டார் வைண்டிங் தான். ஜேஜே பம்ப்ஸு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி ஆழம் கொண்டது. தண்ணி ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ரெண்டு இன்ச்சு தண்ணி டெலிவரி வருதுங்க. பாருங்கள், நம்ம பேனல் அமைச்சிருக்கிறது அந்த இடத்துல தான். எட்டு பேனல் போட்டிருக்கிறோம் த்ரீ ஃபார்ட்டியில். மோட்டார் வந்து ஜேஜே மோட்டார் பண்ணி கொடுத்துருக்குறோம். இவருக்கு வந்து பாசனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் பாசனம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எப்போவுமே அந்த கிணத்துல குறையிறதில்ல அப்படின்றதுக்காக ரெண்டு ஹெச்பி போதும், நான் ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கர் பாய்ச்சினா கூட நான் ரெண்டு நாள் பாய்ச்சிருவேன், இந்த போர்ஷன் கிடச்சா போதும்னு சொல்லி கேட்டார். நம்ம வேறு ஒரு இடத்துல போட்ட வீடியோவை காட்டணும், இதுவே எங்களுக்கு போதுமானதுன்னு சொன்னார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு டெலிவரி கொடுத்துருவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ரெண்டு ஹெச்பி கூட பண்ணுங்கள். அஞ்சு ஹெச்பி தான் பண்ணணும், ஏழு ஹெச்பி தான் பண்ணணும் ஒன்றுன்னு கிடையாது. கிணத்துக்கு பண்ணுறவங்க ரெண்டு ஹெச்பி கூட இந்த மாதிரி மோட்டருங்க தாராளமாக பண்ணிகிட்ருக்கலாம். நன்றி, வணக்கம்.